Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
அன்பிற்கினிய நேயர்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். கோடை வெயில் சுட்டெரிச்சிட்டு இருக்குங்க. அங்கங்க லேசா மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஃபுல்லா எல்லா பக்கமும் மழை பெஞ்சா எவ்வளோ நல்லா இருக்கும். இது பொதுமக்களுடைய கவலையா இருக்குன்னா, செந்தில் பாலாஜி அவருக்கோ ஜாமீன் கிடைக்கலையே என்ன ஆக போகுது அப்படிங்கிற கவலை. இன்னொரு பக்கம் எடப்பாடி அவருக்கோ தேர்தல் வாக்குப்பதிவுக்கு பிறகு சில பல மீட்டிங்லாம் போட்டிருக்காரு. வரக்கூடிய தகவல்கள் கவலையோ கவலைன்னு கொடுத்துட்டு இருக்கு. இந்த பக்கம் ஓபிஎஸ் அவருக்கோ, அவருக்கு தான் கவலைப்பட தர்ம யுத்த காலத்துலேருந்தே நிறைய இருக்கு இல்லையா, அவருடைய டீம்ல இருக்கக்கூடிய முக்கியமான தலை ஒருத்தர் வேற ரூட் எடுக்கிறாரு அப்படின்னு தகவல்கள் அவருக்கு வந்திருக்கு. இதனால கவலையோ கவலையில இருக்காரு. இப்படி தலைவர்கள் ஆளுக்கு ஒரு கவலையில இருக்காங்க இல்லையா, இதனுடைய பரபரப்பான பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான JV Breaks. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். பரப்புரைக்கு போகாத ஸ்டாலின், அமைச்சரவை மாற்றம், இது புது திட்டம். சாதிய பாகுபாடு காரணமா சக மாணவர்களால கொலைவெறி தாக்குதலுக்கு உள்ளானார் இல்லையா நாங்குநேரி மாணவர் தம்பி சின்னதுரை. இப்ப ரீசெண்டா பிளஸ் டூ உடைய தேர்வு முடிவுகள்லாம் வந்தது இல்லையா, அதுல நானூத்தி அறுபத்தி ஒன்பது மார்க்குகள் வாங்கி சூப்பரா அவர் வந்து கலக்கியிருக்காரு. எல்லோருமே அரசியல் கட்சி தலைவர்கள் அப்புறம் ஜனநாயக சக்திகள் அனைவருமே அவருக்கு வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. தம்பியும் கூட பேசுறப்ப தன் மீது தாக்குதல் நடத்தியவர்களும் படிச்சு நல்லா வரணும், எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு. அந்த அன்பு தான், அந்த மனித நேயம்தான் மாற்றத்துக்கான ஒரு சக்தியா இருக்கும். அதை இந்த நேரத்துல நமக்கு வந்துட்டு புரிய வச்சிருக்காரு. எல்லோரும் படிச்சு நல்லா வரணும், வாழ்த்துக்கள் நம்ம தெரிவிச்சுக்குவோம். இங்க அதே போல மார்க்கை ஒட்டி சில பல நடுக்கங்கள் ஆளுந்தரப்பு அமைச்சர்கள்கிட்ட இருக்குங்க. நம்முடைய கழுகாருக்கு நிறைய தகவல்களை சோர்சஸ் கொட்டியிருக்காங்க. அந்த வகையில தேர்தல் முடிவுகள் வெளியான உடனே சட்டமன்றம் கூட்டப்படலாம் அப்படின்னு ஒரு தகவல் இருந்ததுங்க. ஆனா தற்போது அந்த கூட்டத்தொடர் தள்ளி போக வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு தகவல்கள் வந்திருக்குங்க. என்ன காரணம் அப்படின்னா, அமைச்சரவையில பெரிய மாற்றம் இருக்கும் அப்படிங்கிறது தாங்க. சரியா ஒர்க் பண்ணவங்க யாரு, சரியா ஒர்க் பண்ணாதவங்க யாரு அப்படின்னு ஏற்கனவே தனியா ஒரு ரிப்போர்ட்டும் எடுக்க சொல்லி இருந்திருக்காங்க இல்லையா, அவங்களுடைய முக்கியமான நிறுவனம் அவங்க எடுத்துட்டு இருக்காங்க. அப்புறம் ஒவ்வொரு அமைச்சர்களும் மாவட்ட செயலாளர்களும் தங்களுடைய ஒதுக்கப்பட்ட இடங்கள்ல இந்த அளவுக்கு வாக்குகளை வாங்கி தருவோம் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. ரிசல்ட்டுக்கு பிறகு அவங்க சொன்னபடி நடந்திருக்காங்களா, அப்படி நடக்கலைன்னா என்ன காரணம் அப்படின்னு பக்காவாக ஆய்வு செய்யவே ஒரு டீமு அப்படியே கிளாஸ் எல்லாம் தொடச்சிட்டு கண்குத்தி பாம்பாக காத்துட்டு இருக்காங்க. இதுதான் அமைச்சர்கள் தரப்புல வந்துட்டு ரொம்பவே பதற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கு. ஸோ அமைச்சரவை மாற்றம் ஏற்பட முடிவுகளுக்கு பிறகு வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த வகையில தான் மாற்றப்பட்ட துறைகள் தொடர்பாக ஓரளவுக்கேனும் புரிதல் ஏற்பட அமைச்சர்களுக்கு ஓர் இரண்டு வாரங்கள் அவகாசம் தேவை அப்படிங்கிறதாலையும் அதன் பிறகு மானிய கோரிக்கை மீதான விவாதம் நடத்தவும் திட்டமிட்டிருக்கு அப்படின்னு கழுகாருக்கு கோட்டை வட்டாரத்திலிருந்து தகவல்கள் வருதுங்க.
அதனால ஜூன் கடைசி வாரம் இல்லைன்னா ஜூலை முதல் வாரத்துல சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்க வாய்ப்புகள் இருக்குங்க. அப்புறம் மானிய கோரிக்கையின் போது தாக்கல் செய்வதற்காகவே கொள்கை விளக்க குறிப்புகளையும் தயாரிக்கும் வேலைகள்ல பரபரத்து கொண்டிருக்கிறார்கள் அதிகாரிகள். இந்த நிலையில தான் நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவரு வடமாநில தேர்தல் பரப்புரைக்காக போறதா திட்டமிட்டு இருந்தாரு. என்னாச்சுங்க தகவல்கள்லாம் வந்தது அப்படிங்கிற கேள்வியை சோர்சஸ்ட முன் வச்சப்ப, இப்போதைக்கு அவர் வந்து தேர்தல் பரப்புரைக்கு போற மூட்ல இல்லைங்க, முழுக்க முழுக்க ஓய்வு தான். அமைச்சரவை மாற்றத்துக்கான ஏற்பாடுகள் செய்துவிட்டு அப்புறம் சம்பந்தப்பட்ட அந்த துறை ரீதியான அதிகாரிகள் கிட்ட ஆலோசனை செய்யற முடிவுலையும் முதலமைச்சர் இருக்காருங்க. மே பத்தாம் தேதிக்கு பிறகு இந்த ஆலோசனைகள் தொடங்கலாம். அதாவது மே பத்தாம் தேதிக்கு பிறகு இந்த ஆலோசனைகள் தொடங்கலாம். ஒவ்வொரு அமைச்சர்கள் மீதும் இருக்கக்கூடிய அந்த முழுமையான ரிப்போர்ட்டை அப்பிருந்து ஆய்வுக்கு எடுத்துக்குவாங்க. ஸோ அந்த தேதிக்கு பிறகு அமைச்சர்கள் ஒவ்வொருத்தருக்கும் திக் திக் மனநிலை தாங்க அப்படிங்கிறாங்க செனட்டாப் சாலை வட்டாரத்தில் இருக்கக்கூடிய சோர்சஸ். கோட்டைக்கு செல்ல ஆசை, ஆனால் பிணைக்கே சிக்கல். அப்செட்டில் செந்தில் பாலாஜி. என்னதான் அமைச்சரவை மாற்றம் இருந்தாலும் நமக்கு மறுபடியும் பொறுப்பு கிடைக்காது போலயே அப்படின்னு ரொம்ப அப்செட் சத்தம் அந்த பக்கத்துல இருந்து கேட்டுட்டு இருக்குங்க. புழல் சிறை சிறை வட்டாரத்துல இருந்து புரிஞ்சிருப்பீங்க திரு செந்தில் பாலாஜிங்க. அவருக்கும் கோட்டைக்கு போகணும்னு ஆசைதாங்க, ஆனா பிணைக்கே வழி இல்லாம இருக்கே, இந்த முறையாவது ஜாமீன் கிடைச்சிரும் அப்படின்னு அவரை விட ஆளும் தரப்பு ரொம்பவே நம்பிக்கையா இருந்தாங்க. ஆனாலும் அமலாக்கத்துறை கேட்டுக்கொண்டதன் பேர்ல அவர் மீதான அந்த ஜாமீன் மனு வந்துட்டு மே பதினைஞ்சாம் தேதிக்கு தள்ளி வைத்ததோடு அன்றைய தினம் கட்டாயம் விசாரணை நடக்கும் அப்படின்னு உத்தரவு போட்டிருக்கு உச்ச நீதிமன்றம்ங்க. மே இறுதியில உச்ச நீதிமன்றத்துக்கு கோடை விடுமுறை விடப்படுங்க. ஸோ அதுவரை அந்த சிறப்பு அமர்வுகள்ல முக்கியமான வழக்குகள் மட்டும்தான் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுங்க. அதனால கோடை விடுமுறை காலத்துல ஜாமீன் மனுக்களை வந்துட்டு விசாரணைக்கு எடுத்துக்கணும் அப்படின்னா அதற்குன்னு தனியாக கடிதம் கொடுக்கணும், சிறப்பு அனுமதி பெற வேண்டும். அது பெரிய ப்ராசஸ்ங்க. அதனால மே பதினஞ்சாம் தேதி ஜாமீன் வழக்கு வரும் பொழுது எப்படியாவது செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வாங்கி தந்துடணும் அப்படின்னு மேலிடத்துல இருந்து அந்த முக்கியமான வழக்கறிஞர்கள் டீமுக்கு உத்தரவும் பறந்திருக்காமாங்க. பாருங்க, செந்தில் பாலாஜிக்கு பிணை கிடைக்கிறதுல வெளியில வரதுல அவரை விட ஆளும் தரப்பு மேலிட தரப்பு ஆர்வமோ ஆர்வமா இருக்காங்க. என்னவா இருக்கும்? சைலண்ட் மோடில் அதிமுக எடப்பாடியை அப்செட் ஆக்கிய டீம். என்ன நடந்தது சேலத்தில்? தேர்தல் முடிஞ்சதுமே சென்னை மற்றும் புறநகர் நிர்வாகிகள்கிட்ட ஆலோசனை நடத்தினார் இல்லையா அதிமுகவுடைய பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான திரு எடப்பாடி க பழனிசாமி. அதே போல தொடர்ச்சியாக ஒவ்வொரு மண்டலமாக ஆலோசனை நடத்துவாரு அப்படின்னு சீனியர்கள்லாம் எதிர்பார்த்திருந்தாங்க. ஆனா அதோடு அவர் சென்னையை முடிச்சுட்டு டக்குன்னு கேரளாவுக்கும் பறந்துட்டாரு எடப்பாடி. சரி, அங்கிருந்து திருமண பிறகாது மண்டல வாரியாக ஆலோசனை கூட்டம் நடத்துவாரு என்ன அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தட்டையும் கேள்விகளை முன்வைப்பாரு, கட்சி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவாரு அப்படின்னு பார்த்தா அதுவும் பெருசா நடக்கலைங்க. சேலத்துக்கு திரும்பினவர் அப்படியே அமைதியாகிட்டாரு. இதை ஒட்டி தான் சீனியர்கள்லாம், அண்ணே இப்படியே இருந்தா நல்லா இருக்காதுன்னு கட்சியுடைய தேர்தல் பணிகள் குறித்து ஆய்வு செய்யக்கூடிய ஒரு முக்கியமான தருணத்துல இருக்கோம், அதனால உடனடியாக மண்டல வாரியாக ஆலோசனை கூட்டத்தை வந்து நடத்துவோம், இல்லைன்னா கட்சி குறித்து தலைமைக்கு எதுவுமே கவலை இல்லை போல அப்படின்னு பலர் வந்துட்டு நினைக்க தோன்றும். நம்ம முக்கியமான காலகட்டத்தில் இருக்கோம், ஸோ இந்த இடத்துலயே ஒரு பிடியை நம்ம வந்து இருகுனா தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சில நிர்வாகிகள், சீனியர் நிர்வாகிகள்லாம் அப்படியே மெல்லமா இந்த விஷயத்த காதுல போட்டிருக்காங்க எடப்பாடி கிட்ட. அதே நேரத்துல சேலத்துல சில முக்கியமான நிர்வாகிகளை, குறிப்பா சேலத்துல இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் அவங்க கிட்ட எல்லாம் வந்துட்டு பேசியிருக்காரு எடப்பாடி. கொஞ்சம் வந்து அவருக்கு அந்த நேரத்துல அப்செட் மனநிலை தான் இருந்திருக்கு. ஏன்னா சேலத்துலயும் வந்து தீவிரமா வேலை பார்த்துருந்தோம், ஆனா கடைசி நேரத்துல வந்துட்டு நிறைய பேர் வந்து ஆர்வம் காட்டல அப்படின்லாம் தகவல்கள் வந்திருக்கு. தலைமை கொடுத்த சில முக்கியமான சமாச்சாரங்கள், வைட்டமின் விவகாரத்தையும் எல்லா பக்கமும் கொண்டு போய் சேர்க்கல அப்படின்லாம் தகவல் வந்திருக்கு. இன்னும் சொல்ல போனா கூட்டணியில இருக்கிறவங்கள கூட கடைசி நேரத்துல நமக்காக வாக்கு சேகரிச்சதை விட ஆளுந்தரப்புக்காக வந்துட்டு பார்த்துக்கோங்க அப்படின்னு பேசின தகவல்லாம் வந்திருக்கு. இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு கொஞ்சம் அப்செட்ல இருந்திருக்காரு அப்படிங்கிறாங்க அவருக்கு மிக மிக நெருக்கமான ரத்தத்தின் ரத்தங்கள். இதை ஒட்டி தான் கொஞ்சம் அப்படியே அமைதி மோடுக்கு போயிருக்காரு. ஆனாலும் இப்ப சீனியர்கள்லாம் எடுத்து சொன்னதன் பெயர்ல அடுத்தடுத்து தொகுதி வாரியாக மீண்டும் ஆலோசனை கூட்டமும் நடத்தவும் திட்டமிட்டிருக்காரு எடப்பாடி அப்படின்னு ராராக்கள்கிட்ட இருந்து, சீனியர் ராராக்கள்கிட்ட இருந்து நம்ம கழுகாருக்கும் தகவல்கள் வருதுங்க. வயநாட்டில் எடப்பாடி, பாலக்காட்டில் பன்னீர்செல்வம், என்ன திட்டம்? வயநாட்டுல ஆயுர்வேத சிகிச்சையை முடிச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு திரும்பினார் இல்லையா அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி. பின்னாடியே பாலக்காட்டுக்கு பயணமாகியிருக்காரு முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம். என்னங்க எடப்பாடி மாதிரியே ஓபிஎஸும் சிகிச்சைக்கு அங்க பறந்திருக்காரா அப்படின்னு கேட்டா பழனிசாமி மாதிரிலாம் வந்துட்டு இவர் ஐயா வந்து பறக்கலைங்க. முன்கூட்டியே அவர் அங்க போகணும் அப்படின்னு திட்டமிட்டு இருந்தாரு. அந்த நேரத்துல பார்த்து அவரு பழனிசாமி அங்க கேரளாவுக்கு போயிருந்தாரு அப்படின்னு தகவல்கள்லாம் வந்தது. இந்த நேரத்துல நம்மளும் போனோம்னா தேவையில்லாத பேச்சுக்கள் வந்துடும், சிக்கலாகிடும் அப்படின்னு சொல்லி தான் பயணத்தையும் அவர் வந்து ஒத்தி போட்டிருந்தாரு. இப்ப கேரளாவுக்கு போயிட்டு திரும்பின உடனே ராமநாதபுரம் செலவு கணக்குகள் உள்ளிட்ட எல்லாவற்றையும் செக் பண்ண போகிறார் எங்களுடைய ஐயா பன்னீர்செல்வம் அப்படிங்கிறாங்க அவரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய அவருடைய சகாக்கள்ங்க. ஆனா அதற்குள்ளார அவருடைய மந்தையிலிருந்து சில ஆடுகள் காணாமல் போய்விடுமோ? இப்படித்தான் தகவல்கள் தீயா பரவிட்டு இருக்கு. என்னன்னு அடுத்த செக்மெண்ட்ல பார்ப்போம். ஆப்போசிட் பார்ட்டிக்கு தூதுவிட்ட வைத்திலிங்கம், கவலையோ கவலையில் பன்னீர்செல்வம். நாடாளுமன்ற தேர்தல் சமயத்துல நடந்த சில நிகழ்வுகளால முன்னாள் முதலமைச்சரான திரு ஓபிஎஸ், முன்னாள் அமைச்சரான திரு வைத்திலிங்கம் ரெண்டு பேருக்கு இடையில மனக்கசப்பு ஏற்பட்டதுங்க. அது பார்த்தோம்னா இப்போ வரைக்கும் தொடர்ந்துகிட்டே இருக்கு. தனக்கு நெருக்கமானவர்கள்கிட்ட ஓபிஎஸ் பக்கம் போனது தப்பு தான் தோணுது அப்படின்னு ரொம்பவே கொஞ்சம் ஒரு அப்செட் தொனியில வந்துட்டு பேசியிருக்காரு வைத்திலிங்கம். இந்த நிலையில தான் மறுபடியும் அதிமுகவில் ஐக்கியமாகிற எண்ணத்துல முன்னாள் முதலமைச்சரான திரு எடப்பாடி அவருடைய வலதுகரம்னு அறியப்பட்ட கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த முக்கியமான மாஜி அமைச்சர் இருக்கார் இல்லையா, அவர் தரப்பையும் வைத்திலிங்கம் டீம் வந்துட்டு அணுகி இருக்காங்க. இந்த தகவல்கள் எல்லாமே ஓபிஎஸ் உடைய டீம் காதுகளுக்கும் போக என்னப்பா மழை போல நம்பியிருந்தனே, நீங்களும் இப்படியா அப்படிங்கிற மாதிரி கவலையோ கவலைன்னு மாறி இருக்காரு ஓபிஎஸ் அப்படிங்கிறாங்க நெருக்கமான சோர்சஸ். தர்மயுத்த காலத்துல இருந்தே மனிதருக்கு கவலைப்பட காரணங்கள் கிடைச்சிக்கிட்டே இருக்கு. என்னத்த சொல்ல. கழுகார் எக்ஸ்க்ளூசிவ். ஆளும் தரப்புடைய முக்கியமான புள்ளிகள் ரெண்டு பேரும் கோடை சுற்றுலாவுக்கு ஒரே நாட்டுக்கு போயிட்டு திரும்பி இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரே நாட்டுக்கு ஒரே சமயத்துல ஏன் போயிட்டு திரும்பினாங்க அப்படின்னு இப்ப இருந்தே கோட்டை வட்டாரத்துல கிசு கிசுக்கள் பறந்து கொண்டிருக்குங்க. போதைப் பொருள் விவகாரம் நம்முடைய தமிழ்நாட்டுல பெரும் அச்சுறுத்தலாக மாறிக்கொண்டிருக்கு அப்படின்னு இதை சீரியஸாக பார்க்க தொடங்கியிருக்கு ஆளும் திமுக தரப்பு. போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த சென்னையில இருக்கக்கூடிய காவல்துறை சார்ந்த ஒரு உயர் அதிகாரியை இபிசிஐடி பிரிவுக்கு மாற்ற ஆளும் தரப்பு திட்டமிட்டிருக்கு. நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சு. எல்லோருக்கும் பெய்யுமாம் மழை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த நேரத்துல அது ரொம்ப அவசியங்க. அதே போல எல்லோருக்காகவும் நம்ம சேர்ந்து உழைக்க வேண்டும். எல்லோருடைய குரல்களையும் ஓங்கி ஒலிக்க வேண்டும். தனக்கு வாக்களித்தவங்களும் சரி வாக்களிக்காதவங்களுக்கும் சரி சேர்ந்து நாம பாடுபடணும். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Choose who you want to be with Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Specialization programs in A I, robotics, data science, electric vehicles, G I S, remote sensing and cyber security.
Vikatan welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.